அனைத்து எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் நிலக்கடலை சாகுபடி விவசாயிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்னைக்கு நூற்றி ஐம்பது மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானதுங்க. மேலும் நிலக்கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா எழுபது மூட்டைகள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் எள் எண்பது கிலோ மூட்டைங்க. தரத்துக்கு ஏற்ற மாதிரி எண்பது கிலோ மூட்டை குறைந்தபட்சமாக அஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நிலக்கடலை பார்த்தீங்கன்னா எழுபது மூட்டைகள்ங்க. எண்பது கிலோ கொண்ட மூட்டை அஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. எள் மற்றும் நிலக்கடலை சாகுபடி விவசாயிகள் இப்போ கொள்முதலாயிட்டு இருக்கிற இந்த விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன விலைக்கு விற்பனையானால் உங்களுக்கு கட்டுப்படியாகும் அப்படிங்கிற தகவலை கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.